ஹலோ ஹலோ, அப்பா நந்தவனம் வர வரைக்கும் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. என்ன பெட்டிக்கார, இன்னைக்கு என்ன கிழமை?
நேத்துக்கு என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் என்ன கிழமை?
அக்கா அதுக்கு முந்த நாள் என்ன கிழமைக்கா? அந்த அக்கா சொல்லு.
என்னமோப்பா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால நந்தவனம் போகணும், காட்டுக்கு காவலுக்கு போகணுங்கிற ஒரு ஆசையோட வந்திருக்கேன். நான் வந்துட்டேன், நீங்களாம் வரீங்களா? சரவணண்ணே வரியா?
நான் வர்றாம நீ போயிருவியாம்மா?
அதை சொல்லு.
வட்டைக்காவது வருவேன். உன்னை மழுங்கணுன்னு செம்பாட்டாவது வர மாட்டேனா?
நீ என்னண்ணே, உனக்கு என்னண்ணே தங்கத்துக்கு போவோமா? எல்லாரும் சேர்ந்து போயிடுவோமா? எல்லாரும் சேர்ந்து காடு சேர்த்துருவோமா? போவோமா?
அவன் போயிட்டா வட்டை யாரா வச்சுக்கிறா?
இருக்கட்டும், அவன் அப்படியே போட்டோம், நம்ம போயிடுவோம்.
ஆத்துருமா டக்குனு.
ஹலோ. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடுபோதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்த மனவீணையும் சுகராகமும் உனைத்தானே தினம் ஆடுது. சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடுபோதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்த மனவீணையும் சுகராகமும் உனைத்தானே தினமாடுது.
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது அலைமின்னல் நெஞ்சுக்குள்ளே.
மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி, மார்கழி மாசத்து பூப்பணி தென்றல் கண்ணே உன் கைகளடி. மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி, மார்கழி மாசத்து பூப்பணி தென்றல் கண்ணே உன் கைகளடி. வெக்கப்படும் கண்ணத்தனா தொட்டுக்கவா தொட்டுக்கவா, பக்கத்துல வந்து உன்னை கட்டிக்கவா கட்டிக்கவா, இந்த மாணிக்க தேரிந்த காணிக்கைதான் என்று கையோடு ஒத்திக்கவா.
என்ன மனவீணை சுகராகம் உன்னைத்தானே தினமா சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
சின்னஞ்சி காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த இருவர் நெஞ்சை சேர்த்து வைத்தது. காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த இருவர் நெஞ்சை சேர்த்து வைத்தது. நம்பி வச்ச பூச்செடியில் நட்சத்திரம்
பூத்திருச்சு
செம்பருத்தி தோட்டம் எல்லாம் சேலை.
சேலைகளாய் காய்ஞ்சிடுச்சு.
இந்த கஸ்தூரி மாணிக்க கல்யாண ஆசையில் கண்ணால பேசிடுச்சு.
எந்த மனவீணை சுகராக உனைத்தானே தினபாடு பூவே
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல்
மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
குளிர் மீறும் கண்ணுக்குள்ளே சிந்ததே தேனும் சொல்லுக்குள்ளே. எந்தன் மனவீணையும் சுகராகவும் புனைத்தானே தினபாடு. சிறு பூவே உன்னை தொடும்போதே மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே. சரி இருக்கட்டும். நீ மட்டும்தான் பாட்டு கேட்டிருக்கிற, வந்துட்ட வர அங்கிருந்து வேகாம. ஏய் என்ன தட்டணும்னு. சரி இருக்கட்டும். அதனால அந்த இடத்துக்கு நான் மட்டும் காவலுக்கு போனா நல்லாவா இருக்கும்?
நல்லாவா இருக்கு?
நல்லாவா இருக்கும்? ஏண்டா திவில நல்லாவா இருக்கும்?
நல்லாவா இருக்கு?
நல்லா இருக்காது. அப்ப யாரை கூட்டிட்டு போனோம்? யாரைடா கூட்டிட்டு போனோம்? கூடத்தே வர்றீங்களே, கூட வர்றீங்களா, துணைக்கு வர்றீங்களா, வினைக்கு வர்றீங்களானே தெரியல.
அடா
அதுதான் தெரிய மாட்டேங்குது. தெரியாத வரைக்கும் சந்தோஷம் இருக்கட்டும். அதனால அடுத்தது என்னை காட்டிலும் பேரழகி பொம்பளை பிள்ளைனாலே அதுதான்டா எடுத்துக்காட்டு.
ஏய் எடுத்து காட்டுமா, எடுத்து காட்டு.
நல்லா நல்லா ஏங்க அது எடுத்துக்காட்டாதுங்க, எடுத்துக்காட்டு. நான் இங்கே தாளம் போடுற பையனுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன்.
அப்படியா?
சத்தியமா அவருக்கு தான் பார்த்து அவர் தான் சொல்லணும், நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எதுவும் செய்யணுமா செய்யக்கூடாதா, எதையும் மாற்றணுமா மாற்றக்கூடாதான்னு அவர் தான் சொல்லணும்.
பொண்ணு நல்லா இருக்குமா? சரி சரி. எது குறை இருக்கா?
உனக்கு பொண்ணு ஓகேவா சக்தி? நீ ஏற்கனவே 14 மாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
21.
விளம்பரம் வேணாம் விடுங்க.
எதாச்சும் பண்ணி ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா உன்னை ஆம்புலன்ஸ்ல நான் தான் ஏற்றுவேன். சரி இருக்கட்டும். அதனால அந்த அழகிய பாக்குறியா?
எப்படிங்க?
பார்த்துட்டு பொண்ணு எப்படி இருக்குன்னு நீ தான் சொல்ற.
இனிமேல் பாட வேணான்னு காசு கொடுக்குறாரா?
பா அன்பளிப்பு என்னை சார்ந்தது. நதியோரம் பாடல் யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க பாடலாம்.
நாரதர் பாடுவாரு.
அதனால எங்களுக்கு அன்பளிப்பு கௌரவப்படுத்தி அன்பளத்திற்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமியே.
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பாக்குற பூமி, சேர்ந்து விளைஞ்சத காமி.
அப்படியா? அப்படி அப்படி
வானம் பாக்குற பூமி, சேர்ந்து விளைஞ்சத காமி காமி.
பார்த்து பார்த்து
கண்ணு இந்த கண்ணு அந்த கண்ணை துறக்கணும் சாமி, இந்த கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் கூடுமே பாட்டையும் தேடுமே,
அடையும் கூடுதே.
சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே,
சாமியே கும்பிட்டா சங்கடம் தீருவே.
வாலிபம் கூடுமே வாட்டையும் தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே. தாவம் ஆகாது தாமதம் கூடாது, தேகந்தான் வாடுது வாங்களே.
போடே.
அருள் திரு கடலே அரிக்குது என் உடலே, அருந்தரும் திரு கடலே அரிக்குது என் உடலே.
இந்தா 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 இந்தா
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பாக்குற பூமி, சேர்ந்து விளைஞ்சத காமி.
பூமி
இது வானம் பாக்குற பூமி, வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி காமி காமி.
சாமி சாமி விக்ரம் நடிச்ச படம்.
அப்புறம் காமிங்கிறேன் ஜாமியா.
காமியா இப்படித்தான் சொல்றேன், ஒரு நாள் கூட காமிக்க மாட்டேங்கிறேன்.
அப்புறம் மாமா காமிச்சேன்னா அதோட நீ குளுக்கோஸ் ஆயிருவ.
வேணாம்படி, இன்னும் ஒரு 10 வருஷம்.
அப்புறம் பெட்டி வாசிக்க போக மாட்டேன். 10 வருஷம் உனக்கு ஆசை இருக்கா?
ஐயோ
சரி பார்ப்போம். அது நீ நடந்துக்கிறதுல இருக்கு. இடையிலே நரம்பு பிடிச்சி இழுக்கிறதா இல்லை இப்படியே போறதா இதோட. அதனால உன் கையில தான் இருக்கு. எதா இருந்தாலும் பார்த்துக்க, பார்த்து செய்.
எதுல எதுல
செய்யறதான் சொல்றேன். அப்புறம் மாமா, கலைமணி மாமா, நல்லா இருக்கீங்களா?
சொல்லு ஆத்தா. நல்லா இருக்கிறேன்
மாமா. உண்மையிலேயே சொல்றேன், என்னதான் நான் வெளியில சிரிச்சாலும் சந்தோஷமா பேசினாலும் என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் மாதிரி இந்த உலகத்திலே யாருக்கும் இருக்காது மாமா.
சிரிச்சாலும் பேசினாலும் நீ பொய் சொல்ற.
ஏமாமா
நீங்க பொய் சொல்றீங்க சம்மா, பொய் சொல்றீங்க.
ஏமாமா
உன் மனசுல கஷ்டம் இருக்குன்னு திறந்து காமி பார்ப்போம்.
நான் திறந்து காமிப்பேன், நீ ஓசியில படம் பார்த்துட்டு போலான்னு பாக்குறேன். மாமா நான் வயசுக்கு வந்தோடனே எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம
என்ன பண்ணார்? வந்துட்ட வந்தாரா?
என்ன கக்கூஸ் அடப்படுக்கிறியா மாமா? எங்க அப்பா எனக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்தார் மாமா.
மாப்பிள்ளையா?
அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
என்னது?
இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுறாங்க இல்ல, அந்த பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருந்தேன் மாப்பிள்ளை.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன தங்கமான தொழில்
சரி, பஞ்சர் ஓட்டுறவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு பஞ்சருக்கு இப்போ 100 200ன்னு வாங்குறாங்க.
ஆ
இவனை கல்யாணம் பண்ணிட்டா நல்லா சந்தோஷமா இருக்கலாம். நானும் கல்யாணம் பண்ணிட்டேன் மாமா நம்பி.
சரி.
கல்யாணத்தை முடிச்சு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல படுத்திருந்தோம்.
ஆ
ராத்திரி ஒரு 2 மணி இருக்கு மாமா.
ஆ
தூக்கத்துல தெரியாத்தனமா ரெண்டு குஷி விட்டுருப்பேன் பொறுக்கும்.
ஆ
இந்த மூதேவி ஊர் ஊருக்கு டயர்ல பஞ்சர் விட்டுனவனா நான் குப்பரக்கப்படுறதுக்கு டர்ரு புருன்னு போட்டு தாக்கவனுக்கு டீப்புல காத்து பிச்சுட்டு போன மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
சரி. ஆ
என்னைய குண்டாங்கட்டா தூக்கி வீட்டு ஓரத்துல ஒரு தண்ணி தொட்டி இருந்துச்சு, அதுக்குள்ள கொண்டு போட்டு என்னை அமுக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ சரி.
காத்து போதான்னு பாக்குறதுக்கு.
ஆ
இவன் போட்டு அமுக்கு அமுக்குள்ள மூச்சு தமுக்கட்ட முடியாம நான் தண்ணிக்குள்ள கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ
இவன் முடிவே பண்ணிட்டான், பஞ்சர் கொஞ்சம் பெருசா தான் போகுது, இதை நம்ம எப்படியாவது ஒட்டணும்னு என்னைய குப்பரக்க படுக்க போட்டு நல்லா இவ்வளவு நெட்டில் தேப்பு கட்டி எடுத்து போட்டுக்கிட்டு வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி கை நிறையா சொல்யூஷன் அள்ளி ஊற்றி தடவி டீப்பை நறுக்கி போட்டு ஒட்டி விட்டு போயிட்டான்டா.
சரி. ஆ ஆ தடவி ஆ
அதுலேருந்து இந்த வழியா போற காத்து புல்லா வாய் வழியா புட்டு புட்டுன்னு போய்கிட்டு இருக்கு. நல்ல வேளை டீ புட்டு நினைச்சு இதை பிடிச்சிக்கிட்டு அடைச்சேன்.
ஆ
இது டீ பிளஸ் நினைச்சு உள்ள கம்பியோடு கூட குத்தி இருந்தான்னு வச்சுக்க, குடல் குந்தாணியில அந்துக்கிட்டு வெளியே வந்திருக்கும்.
ஆ குளுக்கோஸ் ஆயிருக்கும்.
அதை விட அவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ
அப்புறம் ஒரு தங்கமான மாப்பிள்ளை பார்த்தேன்.
சரி.
யார் தெரியுமா?
யாரு?
கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
கொத்தனாரை கல்யாணம் பண்ணோம்னா வீடு மேலே வீடு கட்டுறேன், மாடி மேலே மாடி கட்டுறேன், நம்மளை எப்படி வச்சு பார்த்துக்கிறோன்னு நம்பி கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் கல்யாணம் பண்ணுவேன் உண்மையிலே கொத்தனார் கிடையாது.
சரி. ஆ
இந்த வீட்டுக்கு மேல மேல கல் ஏத்துறதுக்கு சார ஓட்டை ஓடுவாங்க இல்ல, அந்த ஓட்டை அடைக்கிற கொத்தனாரை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி இருந்திருக்கேன்.
ஆமாம். சரி.
நான் 3 மணியா போல காலை பொழந்துக்கிட்டு படுத்திருந்தேன்னா இந்த இருக்குடா சார ஓட்டுன்னு செங்கலை ரெண்டா பொளந்து இந்த இருக்குடா ஓட்டன்னு உள்ள தூக்கி திருச்சு ஒரு கலவை அள்ளிக்கிட்டு சட்டேர்னு அடிச்சால இவன் இங்க அடிச்சது கலவை வாய் வழியே வந்து வெளியே விழுந்துருச்சியா.
ஆ உள்ள துணிச்சிட்டேன். ஆ ஆ ஐயா.
அதை விட அவனு டேஸ் பண்ணிட்டேன்.
ஆ
அப்புறம் என்னப்பா கவலையப்படாத, பிரியாணிக்கா கொண்டாந்து போட்டுக்க. அப்புறம் மாமா கடைசியா ஒருத்தர் கல்யாணம் பண்ணேன்.
சரி. யாரு?
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஆ
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸை பிடிச்சி அப்பிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்மா, சப்புறதே உனக்கு பழக்கம்.
நல்லா குழு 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 இருக்குன்னு கல்யாணம் பண்ணேன்.
ஆ
நல்லா தூங்குறான்டா. திருதும்னு 11 மணிக்கு எந்திரிக்கிறேன்.
சரி.
Cone ice cup ice, cone ice cup ice.
இது என்ன?
என்ன மாமா? ஆமா மாமா, இவன் பாட்டுக்கு அமைக்க புட்டு இவன் பாட்டுக்கு கோனேஸ் கப்பைஸ்ன்னு படுத்துடுறேன்.
ஆ
இருக்கிற என் பிள்ளை ஐஸ் விற்கிறவனு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்கடா.
சரி.
நான் ஒரு பொம்பளை தானே, படாத பாடு படுத்துற தோழி பொண்ணை கூப்பிடுவோமா?
ஆமாம் ஆமாம். ஆ
அடியே தோழி இங்க வாடி.
ஏய், எனக்காக ஒரே ஒருத்தர் ஆறு நன்றி.
இந்த அது வரட்டும். அடியே இங்க வாடி. கோகிலா. ஆகா கோகிலா, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்ன அப்பா, என்ன ஒரு அழகுடா சாமி.
அப்படியா?
அழகுன்னு அழகு. சக்தி இந்த பொண்ணு
அழகு நாலு அளவு
ம்
அளவு
பேர் அளவு.
பேர் எழவா?
அளவு அளவு இல்லடா. இந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காடா?
ஏமாமா.
நீங்க தான் மாப்பிள்ளை, அவங்க பொண்ணு.
ம் அப்ப நான் தான் பொண்ணு.
அது என்னடி சத்தம்?
அடியே கோகிலா, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, எனக்கு மட்டும் இங்க வரு
ஓய் ஏய்,
இப்படி சத்தம் வருதே. அப்பா இங்க வா.
எங்க போற மாப்பிள்ளை?
மாமா கார்த்தி கையை கொடு. ரெண்டு அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஏய் ஏய்
கரெக்டா அமுக்குறா மத்தியா. இங்க வா. எனக்கு எப்படி அமுக்கி சத்தம் வர வச்சியோ அதே மாதிரி அங்கே அமுக்கி.
ஏய் ஏய் போட்டாடு வை.
ஓ ஓ ஓ ஓ ஓகே ஓகே.
இவன்
டேய் அங்க அனுப்பு.
டேய், உனக்கு பாத்திருக்க பொண்ணு அது,
டேய் அங்க அனுப்பு அப்புட்டு.
இங்க இரு, இங்க வா.
அத மட்டும் தான் நீ பிடிக்கணும்.
உனக்கு அமுக்க தெரியல, விரல அப்படி எடு.
ஆ
இதுல இருக்கிறதுல பெரிய விரல் எது?
இந்த
அந்த விரல் எடுத்துக்க. இதுல தான் ரத்த ஓட்டம் அதிகமா இருக்கும்.
ஏய்
ரத்த ஓட்டமா அதிகமா இருக்கும். இந்த விரலை கொண்டாந்துக்கிற இப்படி மைக் இப்படி வச்சுக்கிற.
காலையில் என் வீட்டில் என்னை செருப்பு கழட்டி அடிக்கணும்
எதுக்கு இதே மாதிரி தான் வீட்லயும் பண்றியா?
கேட்கணும்.
சரி போ.
ஏய் கோச்சிக்கு வா.
அடியே என்னம்மா?
இல்லை இல்லை, எனக்கு பொண்ணு பார்த்தேன் இல்லை, நீங்கள் என்னை குனிஞ்சுக்கிட்டு படுத்துக்க, நான் அப்போ தான் ஏறிக்கிட்டு
ஆமா. ஆ
டேய்
ஓ உனக்கு எட்டாதுங்கிறியா?
நான் கிஸ் அடிக்கிறதுனால எப்படி ஆள் அடிக்கிறதுனால.
பொழந்து ஓத்துறா.
டேய் டேய், இப்ப அடிடா, சௌரியமா இருக்கும்டா.
விட்டுருந்தா கெடுத்திருப்பியாம இருக்கே.
ஆனா இத்தச்சோட உருவத்தையே கீழே தள்ளிட்டானா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப.
அம்மா நீங்க நம்மளை கெடுக்க பாக்குறாங்க, வாங்கம்மா.
நம்மளல்லடி உன்னைய.
என்னைய வாங்கம்மா.